அமெரிக்கா - வெனிசுலா இடையே பதற்றம் அதிகரித்து இரு நாடுகளும் போர்க்கப்பல்களை கரீபியன் கடலில் களமிறக்கியுள்ளன. இது குறித்த செய்தி தொகுப்பை பார்க்கலாம். தென் அமெரிக்க நாடுகளை தனது அடிமைகளாக வைத்திருக்க வேண்டும் என்பது அமெரிக்காவின் வெளியுறவு கொள்கை. இதற்கு சில நாடுகள் இரையாகியுள்ளன. பல நாடுகள் இடதுசாரி கொள்கைகளில் தீவிரம் காட்டி அமெரிக்காவிற்கு கடும் சவாலை விடுத்து வருகின்றன. அந்த வகையில் வெனிசுலாவின் தற்போதைய இடதுசாரி அதிபர் நிக்கோலஸ் மாதுரோ தீவிர அமெரிக்க எதிர்ப்பாளர் ஆவார். அவரது ஆட்சியை கவிழ்க்க வேண்டும் என்பது ட்ரம்ப் நிர்வாகத்தின் திட்டம். இதன் ஒரு பகுதியாக தென் அமெரிக்க போதை கடத்தல் கும்பல் ஒன்றை தீவிரவாத இயக்கமாக அறிவித்த ட்ரம்ப் நிர்வாகம் அந்த போதை கடத்தல் கும்பலின் தலைவரே வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மாதுரோ தான் என்று வினோத அறிவிப்பை வெளியிட்டது. அத்துடன் நிறுத்திக் கொள்ளாமல் அவரை கைது செய்ய உதவினால் 50 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் சன்மானம் வழங்கப்படும் என்று ட்ரம்ப் நிர்வாகம் அறிவித்தது. இது வெனிசுலாவை கொந்தளிக்க வைத்துள்ளது. இந்நிலையில் போராளி இராணுவத்தை உருவாக்க அதிபர் நிக்கோலஸ் மாதுரோ அதிரடி உத்தரவு ஒன்றை பிறப்பித்தார். இதனையடுத்து மாதுரோவிற்கு ஆதரவான பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் அந்த இராணுவத்தில் இணைந்துள்ளனர். அவர்களுக்கு தீவிர இராணுவ பயிற்சி வழங்கப்பட்டு வருகின்றது. மற்றொரு பக்கம் கரீபியன் கடலில் வெனிசுலா போர்க்கப்பல்கள், ஆளில்லா விமானங்கள் நிறுத்தப்பட்டுள்ளன. இதற்கு காரணம் அமெரிக்காவின் தி USS San Antonio, USS Iwo Jima மற்றும் USS Fort Lauderdale ஆகிய போர்க்கப்பல்கள் 2200 கடற்படை வீரர்கள் உட்பட 4500 அமெரிக்க இராணுவத்தினருடன் வெனிசுலாவை நோக்கி புறப்பட்டுள்ளன. அடுத்த வாரம் அவை வந்து சேரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த சூழலில்தான் மாதுரோ எடுத்து வரும் அதிரடி நடவடிக்கைகள் தென் அமெரிக்க பிராந்தியத்தில் பெரும் பேசு பொருளாக மாறியுள்ளது. இந்த முன்னேற்றங்கள் குறித்து பேசிய மாதுரோ, உலகின் எந்த ஏகாதிபத்திய சக்தியாலும் தியாகங்களால் உருவான வெனிசுலாவை ஆக்கிரமிக்க முடியாது என்று சவால் விடுத்துள்ளார்.